முடியும்னா சாயந்தரம் முருகன் கோவிலுக்கு, பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. போகும்போது ஏலக்காயை எடுத்து போகும். கையில இந்த கையில ஒரு மூணு ஏலக்காய், இந்த கையில மூணு ஏலக்காய், மொத்தம் ஆறு ஏலக்காவை எடுத்து கொண்டு போய் அங்க முருகன் பாதத்துல சமர்ப்பிச்சுட்டு அவர்கிட்ட சொல்லி ஒரு ரெண்டு ஏலக்காய் வாங்கிட்டு வந்து உங்க வாயில போட்டு நீங்க மென்று சாப்பிட்டு முடிச்சு வர்றீங்கன்னா நீங்க வாயிலிருந்து மொழியப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் முருகனுடைய வாக்காகவே அங்க மலரும். இல்லை மேடம் ரொம்ப கோவில்ல கூட்டம், என்னால போயிட்டு அதெல்லாம் கொடுக்க முடியலையா, ஒன்றும் வேணாம். அந்த தட்டில் ஒரு நாலு ஏலக்காவை போட்டு மிச்சம் ரெண்டு ஏலக்காய் உங்க மனசார வச்சு நீங்க வாயில சாப்பிடுங்க. எதை நினைக்கிறோமோ அங்க வந்து முருகன் அமர்ந்து கொண்டுவான். அவனுக்கு பூஜை பண்ணாதான் வருவான்லாம் இல்லை, நீங்க நினைச்சாலே வந்துருவான். முருகா நீங்க நினைக்கிறது மட்டும்தான் அவனுக்கு தேவையே தவிர மலர்களாலும் மந்திரங்களாலும் அர்ச்சனை செய்வது என்பது கூடுதல் சிறப்பு. பேசிக்காவே நீங்க அழகா இருக்கீங்கன்னா கொஞ்சம் ஐலைனர் போட்டு கொஞ்சம் மஸ்காரா போட்டு லிப்ஸ்டிக் போட்டா எப்படி உங்க அழகை தூக்கி காட்டுமோ அந்த மாதிரிதான் இந்த மந்திரங்களும் இந்த உச்சாடனங்களும் வரப்போகிறதே தவிர அழகு அழகு தானே. இயல்பாவே நீங்க இருந்தாலே முருகனுக்கு மிகச்சிறந்த முறையில் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா உங்க முருகனை எப்படியெல்லாம் கொண்டாடி தீர்ப்பீர்களோ அப்படியெல்லாம் கொண்டாடி கொள்ளுங்கள். ஓகே, இது வந்து ஒரு வழிபாட்டு முறை. ஆறு மண் விளக்கு எடுக்கிறீங்க, அதுல வந்து நல்லெண்ணெய் விற்றீர்கள், சிகப்பு திரி போட்டு மல்லிகை பூவால் அந்த விளக்கை அர்ச்சனை செய்து கந்தசஷ்டி கவசம் பாடி அந்த நாளை நீங்கள் நிறைவு செய்வது என்பது ஒரு வழிபாட்டு முறை.